பாருங்கள், இன்னொன்று உங்களுக்காண்டி உடச்சி காமிக்கிறேன். வாவ், நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்குது, செமையாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mithu Rudhu குக்கிங்கில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இன்றைக்கி sweet recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ப்ரெட்டு வாங்கியிருக்கேன் முழுசாக. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தா ஒரு அரை கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அது கூடவே முக்கால் கப் அளவுக்கு பால், ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவை, பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த கடாயில் ப்ரெட்டுக்கு அந்த க்ரீம் செஞ்சுருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால் கப்பு பால் அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இதை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்குவோம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக வருது. நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியாயிரும் நமக்கு இந்த கஸ்டர்ட் பவுட்ரு. அடுப்பை சிம்மில் வச்சிட்டோம். நல்லா க்ரீமாக ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறிட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக வந்துருச்சு. இப்போவே எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை அதோட சேர்த்துக்குவோம். இது வந்து இப்போ சுகர் சிரப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ஒரு கம்பி பதம் அளவுக்கு நல்லா காய்ச்சிக்குவோம். இப்போ சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ இன்னொரு அடுப்பை வச்சிட்டோம். சுகர் சிரப்பை அதில் வச்சுக்குவோம். இப்போ இந்த பக்கம் இன்னொரு கடாய் வச்சுக்குவோம். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த பக்கம் சிரப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கம்பி பதம் வரல. நம்ம ப்ரெட்டு பாதி வாக்கில் கட் பண்ணாமல் இருக்குது, அதை அப்படியே கட் பண்ணிக்குவோம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. இப்போ நம்ம ப்ரெட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ப்ரெட்டை இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு ரோல் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நல்லா டைட்டாக அழுத்தி ப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை நல்லா டைட்டாக ப்ரெஷ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை ஏதாவது ஒரு இது அழுத்தமான ரவுண்டு போடுறதுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரவுண்டாக ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ப்ரெட்டை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு டைட்டாக அழுத்தியாச்சு. பாருங்கள், நம்மளோட சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம்பி பதம் வந்துருச்சு. தெரியுது பார்த்தீங்களா? கம்பி பதம் இந்த மாதிரி நம்ம வந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெட் எல்லாமே ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரவுண்டாக இருக்குது. இதை இப்படி கையில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரில் ஸ்டஃப்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை உள்ளே வச்சுட்டு நம்ம ப்ரெட்டை அப்படியே அமுக்கி இந்த ஓரங்களில் லைட்டாக இந்த மாதிரி தண்ணியை வச்சு அப்படியே ஒட்டிக்கலாம். வச்சுட்டு நல்லா கையில் இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே நல்லா ஒட்டிக்கும். பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கும். இப்போ இது இது ஒரு மெத்தடு. நான் இன்னொரு மெத்தடு இப்போ செய்ய போகிறேன். என்கிட்ட இந்த சோமாஸ் மேக்கர் இருக்குது, அதில் தான் இப்போ வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ இந்த இதில் வச்சுக்கிட்டோம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடர் ஸ்டஃப் இருக்குது பார்த்திங்களா, அதை உள்ளே வச்சுக்குவோம். உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே லைட்டாக மடக்கி விட்ருவோம். அவ்வளோதான். இதில் நல்லா மடக்கிட்டு அழுத்தி ஒரு ப்ரெஷ் பண்ணோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் எடுத்துட வேண்டியது. எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் அதுவே நல்லா வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுக்குவோம். இது மாதிரி எல்லாமே வந்து ரோல் பண்ணி செஞ்சு வைப்போம். இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி சோமாசா மாதிரி எல்லாமே நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃப்போட ப்ரெட்டை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். அடுப்பை வேகமாக வச்சிடக்கூடாது, சிம்லேயே தான் இருக்கணும். இதை நல்லா ஒரு பக்கம் வெந்தோடனே ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுறணும்.
ரொம்ப மெதுவாக திருப்பி விடணும். இந்த சைடு அப்படி அதே மாதிரி திருப்பி விட்டுக்குவோம். இன்னொரு சைடும் ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டுறதை வச்சு வடிகட்டிடணும். இப்படி லைட்டாக ஒரு தட்டு தட்டி விட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்மளுடைய sweet recipe அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ப்ரெட்டில் பொரிச்சு வச்சுருக்கதை நம்மளுடைய பாகுல இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்குவோம். இது மாதிரி லைட்டாக ரெண்டுமே ரெண்டு சைடு பரட்டி விட்டு டிப் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா நம்ம உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸை இப்படி லைட்டாக மேலால் போட்டுக்கோங்க. நான் வந்து ப்ரெட்டையே வந்து லைட்டாக அப்படியே க்ரம் பண்ணி போட்டிருக்கேன்.
பாருங்கள், இன்னொன்று உங்களுக்காண்டி உடச்சி காமிக்கிறேன். வாவ், நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்குது, செமையாக இருக்குது.
உள்ள க்ரீம் போட்ட மாதிரி சூப்பராகவும் எம்மியாகவும் எனக்கு பிடிச்சிருக்குமா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. டேஸ்ட் நல்லது. எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். வித் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.